காய்ஸ், நீங்கள் எங்கே வந்திருந்தா மெரினா பீச் தான் வந்திருக்கோம். மூணு பேர் vlog ஜாலியாக சுத்த போகிறோம். வாங்க ஃபுல்லாக காட்ட போகிறேன் எப்படி. பீச்சில் எல்லாரும் கப்புள்ஸாக வந்திருக்காங்க. நாங்கள் போகிறோம், யார் கூட வந்திருக்கோன்னு.
நான் எப்படி எப்படிதான் பாரு.
ஃபைனலாக எல்லாரும் அம்மா சமாதி உள்ள போயின்னு இருக்கோம். ஒரு தரமான ஸ்பாட்னா இங்கே உட்காந்துக்கலாம். அம்மா சமாதி ஆப்போசிட். அம்மா சமாதி சொல். நான் அம்மா சமாதி எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சா? சரி ஓகேண்ணா. எம்ஜிஆர் சமாதிக்கு வந்திருக்காங்க. அம்மா சமாதி கிட்ட வந்துட்டோம். இது ஒரு சின்ன ஃப்ளைட் மாதிரி. இப்போ அம்மா சமாதி பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
பார்க்க நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பழகி.
எம்ஜிஆர் தான் பார்க்கணும்ல, எம்ஜிஆர் போட்ட ட்ரெஸ் ஆச்சு பார்க்கலாம். சுற்றி சுற்றி தண்ணி தாகமே வந்துச்சு. பார்த்தா இந்திக்காரன் மாதிரியா இருக்கு. சொல்லுவாங்க இந்த இந்திக்காரன்.
Thank you.
Hi எல்லாருக்கும் hi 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 Bhaiya, thank you. Boys, இன்னைக்கு பீச்சுக்கு செம்ம கூட்டம் வேற. பாருங்க, செமையா இருக்கு.
மாமா சத்தியம் எழுதிட்டானா? அவன் மாமா போய் துண்டு விடுறான்.
சிங்கம் களை இறங்கிடுச்சு. அம்மா பீச்சுக்கு வந்திருக்கேன். அட இன்னைக்கு எங்கடா வந்திருக்கேன், நம்ம சென்னையில் மிக் டைமில் பிரியாணி சாப்பிட்டு கேள்விப்பட்டீங்க, மோர் சாப்பிட்டு கேள்விப்பட்டீங்களா? நாங்கள் மோர் குடிக்க தான் நம்ம அம்பத்தூரில் ஒரு ரோட்டு கடை ஷாப்பு தான் இந்த ஷாப்பு. அந்த கடைக்கு செம்ம கூட்டங்க. நான் நினச்சே பார்க்கல இந்த கடைக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இது எப்போவுமே இந்த டைமிங் ஷாப் வந்து நீங்கள் டைமிங் பார்த்தா பதினோரு மணிலேருந்து மூணு மணி தான். அதுக்கப்புறம் யார் போனாலும் கிடைக்காது. கீழே லிங்க் கொடுக்க செக் பண்ணிக்கங்க. கைஸ், நான் சென்னைக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது. ஆனால் நான் ஒரு வாட்டி கூட இந்த மார்க்கெட்டுக்கே வந்ததில்லை. கோயம்பேடு மார்க்கெட் ஃபஸ்ட் டைம் பழம் மார்க்கெட் வந்திருக்கேன். ஏகப்பட்ட பழம் இருக்கு வந்திருக்கேன். வாங்க ஃபுல்லாக காட்டுறேன், எப்படி பார்க்க பெஸ்ட்டாக இருந்தாங்க. அட ஆமாங்க, என்னோட வாழ்க்கையில் இங்கே கோயம்பேடு மார்க்கெட் வரணும்னாலே எனக்கு ஒரு ஆசை தாங்க. எப்போ பார்த்தாலும் ட்ரெயினில் போவோம் பார்த்துருக்கேன், பஸ்ஸில் போவோம் பார்த்துருக்கேன். இது உள்ளே வந்ததே இல்லைங்க, என்னன்னே தெரில. சரி இன்றைக்கி எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சி வந்துட்டேங்க. வந்து பார்த்தா இதுதானா மார்க்கெட்டு அப்படின்னு பார்க்கறதுக்கு பயங்கரமாக. இது என்ன பழம்னு பார்த்தா பலாப்பழம் மாதிரி. இது ஃபாரின் கண்ட்ரியில் ஏதோ விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் செம்மையாக இருக்கும். அதை சாப்பிட்டா பிரெக்னென்ட் ஆனவங்களுக்கு நல்லது சொல்கிறாங்க. சரி நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட் தான், வெஜிடபிள்ஸ் மார்க்கெட் உள்ளே போயிட்டோம். இது பயங்கரமாக அந்த ஷேப்லாம் பயங்கரமாக அடுக்கி வச்சு சும்மா லுக்கு வைஸ் தரமாக பண்ணியிருக்காங்க. அந்த கேரட் பார்த்தீங்களா, புல்லட் ஷாட் மாதிரி சும்மா பக்காவாக அடிக்க. சரி வட்டாமாமே நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பின்னாடி வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பாருங்களேன், உங்களுக்கு செம்ம ஃபீலிங் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்கள்.
வந்து நாலு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்க எல்லாருமே வந்து ரோட் சைட்ல இருந்து வந்தவங்க தான், ஆதரவற்றவங்க, யாருமே இல்லாம மனநல பாதிக்கப்பட்டு அப்படிதான் எங்க கிட்ட வந்திருக்காங்க. ஸோ உங்களால முடிஞ்ச என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ தாராளமா எங்களுக்கு பண்ணுங்க. பணமா நீங்க பண்ணணும்னா கூட பரவாயில்ல, நேரா வந்து பார்த்துட்டு எங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் அவங்களுக்கு தேவையான நீட்ஸ் எல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி.
கொரோனா காலத்தில் உணவுக்காக கஷ்டப்படும் போது ஆரம்பித்து சேவையாக ஆரம்பிச்சது. டெய்லி நூறு பேர் ஐம்பது பேருக்கு சாப்பாடு வந்து வீட்டில் ரெடி பண்ணி இவரும் அதில் வந்து சமையலில் உதவியாக இருந்திருக்காரு. அவங்க அம்மாவுக்கு பார்சல் பண்ணி காரில் எடுத்துகிட்டு போய் ரோட்டோரம். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ஹோட்டல் கூட கிடையாது. நிறைய பேர் காசு இருந்தாலும் சாப்பிட இடம் கிடையாது.
இந்த மாதிரி வாழ்க்கையை இழந்து இப்படி ஆனவங்க எப்படி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வந்து குடும்பத்தினால் கைவிடப்பட்டவங்க, கணவன் மனைவியால் கைவிடப்பட்டவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, வீடு இல்லாமல் ரோட்டோர.
அடா இன்னைக்கு எங்கடா வந்து நம்ம குன்றத்தூர்னா குன்றத்தூர் கிடையாது, மேத்தா நகர்ல இருந்து ஃபுட் கோர்ட் ஓப்பன் பண்ணுங்க. சொன்னா நம்ப போறீங்க. மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன வாங்க போறோம்னா நம்ம அத்தோ தான் சாப்பிட போறோம். என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா, கை க்ளோஸ்லாம் போடாம அப்படியே பண்ணுவாங்க பார்த்தா இங்க கை க்ளோஸ்லாம் போட்டு பக்காவா பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே சாங்லாம் போட்டு சும்மா மிரட்டியிருந்தாங்க. என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா, வீடியோ எடுக்க கூட சொல்லிட்டு அத்தோ வரத்துக்குள்ள மசாலா மூட்டை வாங்கி வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அத்தோ வாங்கிதான் இது எப்படா இருக்கும் டேஸ்ட் பார்த்தா டேஸ்ட் வைஸ் இந்த டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்றீங்களா சொல்லிட்டு கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு மஸ்ட் ட்ரையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று ஷேர் பண்ணி விட்ருங்க. வட்டாமாமே நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே என்னடா போனால் காலங்காலத்துல ஏஞ்சி கிளம்பிட்டேங்க. எங்கன்னு தெரியுமா, நம்ம குன்றத்தூர் மீன் மார்க்கெட் போகிறோம். வாங்க போய் அங்கே போய் கண்டினியூ பண்ணிக்கலாம். அட ஆமாங்க, இந்த ஸ்பாட்டுக்கு வந்தால் இவ்வளோ கூட்டங்க நான் நினச்சே பார்க்கல. இவ்வளோ செம்ம கூட்டங்க, சரியான ரஷ்ஷு. நாங்கள் எப்படியோ ஆச்சு போச்சு. சரி உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ மீன் இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஒன்று கூட செத்து போன மாதிரி இருக்காதுங்க. எல்லாமே உயிரோட சும்மா பக்காவாக இருக்குங்க. இந்த ஸ்பாட்டு கரெக்டான எங்கே இருக்குன்னா நம்ம குன்றத்தூர்லேருந்து நம்ம சம்பரம்பாக்கம் ஏரி இருக்குதுல்ல, அது ஆப்போசிட்லேயே இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. மறக்காமல் விசிட் பண்ணிட்டு போங்க. இங்கே நீங்கள் எல்லாமே போனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். நானும் ஒரு ரெண்டு கிலோ கெண்டை கேட்டிருந்தேன், சும்மா தாறுமாறாக வெட்டி கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கே நாக்கெல்லாம் ஊற ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஒரு கிலோ இரநூறுவா சொன்னாங்க. ரெண்டு கிலோ வாங்கி தான் நானூறுரூவா கொடுத்துட்டு தரமாக வெட்டிட்டு வந்துட்டேங்க. ரெண்டு கிலோ கெண்டை வாங்கி ஃபுல்லாக பக்கம் கட் பண்ணியாச்சு. ரெண்டு கிலோ மீனை வாங்கிட்டு ரெண்டு மணி நேரம் நின்னுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வரட்டாமாமே. நான் நிறைய மண்டபத்துக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி மண்டபத்தில் வெளியே என்னடா லுக்கே இல்லைன்னு பார்த்தா உள்ள இந்த மாதிரி இருக்குங்க. நானும் எங்கள் அப்பாவும் கிளம்பி வந்துட்டோம். அங்கே பார்த்தா சரி பொண்ணு மாப்பிள்ளை வரத்துக்கே லேட் ஆயிடுச்சுங்க.
ஃபைனலாக பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. எங்களை யார் கூட இவர் தாங்க எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாரு. நாங்கள் மூணு பேர் ஒரு ஒரு பிக்கை போட்டு அப்படியே ஒரு வைபை ஒன்று போட்டுங்க. இது மாதிரி ஆகிடும் சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கோளாறாக ஸ்டெப்பு கொடுக்குறது போல் நம்ம பாப்கார்னு பஞ்சு மிட்டாயும் சாப்பிட்டு அப்படியே சாப்பாட்டு உள்ள போய் பார்த்தா சண்டேனா பிரியாணின்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லைங்க, வெஜ்ஜே போட்டாங்க. சரி நைட்டு சப்பாத்தி பிரிஞ்சு சாம்பார் சாதம் சாப்பிட்டு இந்த டேஸ்ட்லாம் சும்மா தாறுமாறாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிங்க. வட்டா மாமி நாளையில பார்க்கலாம்.
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஒன்றும் வேணாம் இதாக இருக்குது.
காய்ஸ், அன்றைக்கி வந்து ஃபுட் கோர்ட்டுக்கே வந்துருக்கோம். இன்றைக்கி வந்து சாப்பாடாக சாப்பிட்டு போகிறோம். அது வந்து ரெண்டு பரோட்டா சொல்லிருக்கோம், ரெண்டு சிக்கன் ரைஸ் சொல்லிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சான்.